மகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவ ஆறுமுக ஆறுமுக தேசிக சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குரு வாரமான இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு அளவில் ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து அகத்தியர் கோவில் முன்பாக பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் அருளிய அகத்தியர் சதகம் பதிமூன்றாம் பாடலையும் எனக்கு அருள் இறங்கவும் பாவி அடையும் செய்த பாவங்கள் எல்லாம் பாகி பரந்தோட அருள் புரியவும் பக்குவமறிந்து எனை பக்குவ விசேடலாய் பனி வைத்து அருள் புரியவும் பாவிட்டு உரக்க ஓடாது தோகி நயனத்தோடு நடனிலே அருள் புரியவும் நம் இதயமே எளே டட்டாக்கி என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும்

ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள் பூஜை சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவணஜோதியே நமோ நம பூஜையில் வேண்டுகோளாக தாயே தயவுடைய தேவாலய தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து தியான சித்தர் ஆட்சி அமைத்து

கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் அருட்பிரசாதமான மிக்சர் வழங்கப்பட்டது இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்